தேனீக்கள் கொட்டும் என்ற அச்சத்தை போக்கி தொழில் ரீதியாக உச்சத்தை தொட்டு அசத்தி வருகிறார் நெல்லையை சேர்ந்த இளைஞர் ஒருவர். தேன் என்றால் வெறுப்பு, தேனீக்கள் என்றால் வெறுப்பு என்பதுதான் நிதர்சனம். காரணம், பக்கத்தில் சென்றாலே கொட்டி விடுமோ என்ற பயம். ஆனால் இந்த எண்ணத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்டவர்தான் நெல்லை மாவட்டம் மலையடிப்புதூர் கிராமத்தை சேர்ந்த இளைஞர் இசக்கிமுத்து. தேனீக்கள் மீதான அச்சத்தை போக்க தனது முகம் முழுவதும் தேனீக்களை பரவ விட்டு வினோத விழிப்புணர்வு ஏற்படுத்தும் இசக்கிமுத்து தேன் உற்பத்தி தொழிலில் வருடத்திற்கு 18 லட்சம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுகிறார். விவசாயத்தில் பட்டய படிப்பு முடித்த இசக்கிமுத்துவின் தொழிலுக்கு உறுதுணை தேனீக்களும் இவரது குடும்பத்தினரும். அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் இளைஞர்களுக்கு மாதத்தில் 2 நாட்கள் தேனீக்கள் வளர்ப்பு குறித்து இலவசமாக பயிற்சி நடத்தும் இசக்கிமுத்து இன்றைய இளைஞர்களையும் தேன் உற்பத்தி தொழிலில் ஈடுபட ஊக்குவித்து வருகின்றார்.
இந்த மகரந்த விவசாயத்துக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தேனி வளர்ப்பை வந்து நான் தேர்ந்தெடுத்தேன். ஆடு மாடுகளை மாதிரி தினசரி வந்து அதுக்கு நம்ம பராமரிக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. அதே மாதிரி கல்லூரி முடித்த மாணவர்களுக்கு நிறைய பேர் வந்து இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கவர்மெண்ட் வேலை தான் வேணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஒரு சின்ன உரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச முதலீடு, நல்ல வருமானம் உள்ள தொழில். அதுக்கப்புறம் இப்போ என்னதான் நம்ம தொழில் பண்ணாலுமே நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனால் அந்த தேனை பொறுத்தளவுக்கும்.